அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ கழுத்துக்கு கைக்கு ஸ்கேலப் டிசைன் எப்படி வெட்டி தைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கழுத்து உயரம் வந்து நான் 9 இன்ச்சு எடுத்துருக்கிறேன். அகலம் வந்து 2.75 இன்ச்சு உள்கழுத்து. இப்போ இதுவரை அந்த துணிக்கு தான் வச்சு தைக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து கேன்வாஸு கட் பண்ணிக்கலாம். கேன்வாஸ் வந்து எப்போவுமே உள்கழுத்து அளவுலேருந்து மறுபடி எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச்சு இருக்கணும். நீளமாகட்டு அகலமாகட்டு ரெண்டுக்குமே. இப்போ பாருங்க, நான் உள்கழுத்து வந்து ப்ளவுஸில் 9 இன்ச்சு வரைஞ்சிருக்கிறேன்னா இதில் 11 இன்ச்சு காட்டு எடுத்துருக்கிறேன் கேன்வாஸு. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு 2.75 இன்ச்சு தான் உள்கழுத்து தேவை. அதுக்கு மேலே பாருங்கள் ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி. இப்போ வந்து நாம் கேன்வாஸில் அளவு வரைஞ்சிக்கலாம். உள்கழுத்து வந்து 9 இன்ச்சு, கழுத்து இறக்கம் வந்து 2.75 இன்ச்சுக்கு கோடு போட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கணும். கீழே கரெக்டாக அந்த 9 இன்ச்சிலிருந்து 2.75 இன்ச்சு, அதே மாதிரி மேலேயும் 2.75 இன்ச்சுக்கு டாட் வச்சு அதை ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கழுத்தோட ரெடி அளவு இப்போ கேன்வாஸில் வரைஞ்சிருக்கிறோம். இனி வந்து நாம் வந்து கழுத்து வளைவு முதல்ல போட்டுக்கலாம். வளைவு போட்டுட்டு இந்த 2.75 இன்ச்சு எடுத்துருக்கிறோம்லங்க, அதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி நம்ம ஒரு கோடு போட்டுக்கணும். அந்த வளைவு எடுத்ததுலேருந்தே ஒரு அரை இன்ச்சு 2.75க்கு கீழே நெடுக கோடு போட்டிருக்கிறதுல ஒரு அரை இன்ச்சுக்கு டாட்டாட்டை வச்சு அதையும் ஒரு கோடாக போட்டுக்கலாம். அதில் தான் நம்ம டிசைன் அதிலிருந்து தான் அளவு எடுத்து வரையணும். இப்போது அந்த 2.25 அந்த அரை இன்ச்சு எடுத்துருக்குறோம்லங்க, அதுக்கு ஒரு கோடு போட்டு நம்ம அதிலிருந்து நம்ம டிசைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே அந்த வெட்டி வச்சுருக்கிற இதுதாங்க அந்த அட்டை. 1.5 இன்ச்சு நீளம் 3/4 இன்ச்சு அகலத்துக்கு வளைவு வட்டமாக வெட்டியிருக்கிறேன். அதையே கார்னர் பகுதியிலிருந்து தான் நம்ம வரைஞ்சிட்டு வரணும் எப்போவுமே. கழுத்தோட கார்னரு கையாக இருந்தாலும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம அந்த பகுதியிலிருந்து அட்டையை வந்து கார்னர் பகுதிக்கு ரெண்டாக மடித்து வச்சு வரைகிறோம். அது ஏன் அப்படின்னா அந்த கேன்வாஸை திருப்பினோம்னா இந்தல பாதி அந்தல பாதி நம்மளுக்கு அந்த வட்டம் கரெக்டாக வந்துடும். இனி போடுறதெல்லாம் வந்து அந்த வட்டம் ஃபுல்லாக வச்சு வரைஞ்சிக்கணும். இப்போ நம்ம வந்து 2.75 இன்ச்சு அளவு எடுத்துருக்கிறோம்லங்க, அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சு தள்ளி எடுத்து ஒரு கோடு போட்டிருக்கிறோம்ல, அந்த அரை இன்ச்சிலிருந்து தான் நம்ம இந்த அட்டையை வச்சு வரைகிறோம். உள்ளே வந்து ஏற்கனவே அரை இன்ச்சு தள்ளி எடுத்ததில் கரெக்டாக அந்த அட்டையை அதில் வச்சு வச்சு நாம் ஏற்கனவே உள்கழுத்து எடுத்துருக்கிறோம்லங்க, அதில் வைக்கக்கூடாது. அதுக்கு பின்னாடி இருக்கிற கோட்டிலேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி இப்போ இதுக்கு வந்து கழுத்து இறக்கம் வந்து நல்லா 10 இன்ச்சு 10.5 இன்ச்சு வரைக்கும் வச்சோம்னாவே நல்லா இருக்குது. நல்லா இறக்கமாக போடுறவங்களுக்கு. இந்த ப்ளவுஸுக்கு வந்து நான் கழுத்தளவு 9 தான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த ஸ்கேலப் டிசைனெல்லாம் தைச்சி முடிச்சு பார்க்கல நம்மளுக்கு மேலே இருக்கிற மாதிரி தான் இருக்குது கொஞ்சம். இந்த ஸ்கேலப் டிசைனுக்கு மட்டும் கழுத்து இறக்கம் கொஞ்சம் நல்லா இறக்கி வச்சோம்னா தான் அந்த வளைவுலேயே நம்மளுக்கு 3/4 இன்ச்சு சேர்ந்துருது. அதனால் கொஞ்சம் இறக்கம் கம்மியாக இருக்கிற இப்போ 9 இன்ச்செல்லாம் நார்மலாக ரவுண்டு கழுத்துக்கு நல்லா இறக்கமாக இருக்குது. இந்த ஸ்கேலப் டிசைனுக்கு மட்டும் இது கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா இறக்கி போடுறவங்களுக்கெல்லாம் 10 இன்ச்சு 10.5 இன்ச்சு வச்சோம்னா மட்டும்தான் அவங்களுக்கு எப்பவும் போடுற மாதிரி அகலம் நல்லாயிருக்கு. நான் ஒரு மீடியமான அளவு தான் அகலம் வச்சுருக்கிறேன், போதும் இந்த அளவுக்கு அப்படின்னு. இப்போ நான் வந்து அதே அளவு வந்து பின்னாடி நம்மளுக்கு அந்த கேன்வாஸில் நல்லா தெரியுங்க. இப்படி திருப்பி அதே அளவில் அப்படியே வரைஞ்சிக்கலாம். நல்லா சரி பாதியாக திருப்பிக்கணும். சரி பாதியாக திருப்பி அதே அளவுக்கு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோமில்லங்க. இப்போ பாரு நம்மளுக்கு அந்த லைட்டாக தெரியுது வரதில் நம்ம அந்த அதில் இப்படி வச்சோம்னாவே தெரியுது பாருங்க. அதில் அப்படியே நாம் இப்படி வரைஞ்சிக்கணும். லேசாக போட்டுட்டு கூட மறுபடியும் கேன்வாஸ் திருப்பி வச்சு நல்லா திக்காக வரைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா கழுத்து அகலம் இறக்கமாக போடுறவங்களுக்கு நம்ம 2.75 இன்ச்சு அளவு எடுத்ததெல்லாம் அவங்களுக்கு ஒரு 3 இன்ச்சாகவே எடுத்து நல்லா அகலமாக போடலாம். இப்படி வரையலாம். இப்போ பாருங்கள் கழுத்து அளவு வரைஞ்சாச்சு. இனி வந்து கையும் 2 கைக்கு வெட்டிக்கலாம் அப்படின்ட்டு 2 கேன்வாஸு ஒரு 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு எடுத்தோம்னா போதும். இதுக்கு அதே மாதிரி தான் சென்டரில் ஒரு கோடு போட்ட மாதிரி கோட்டு போட்டுக்கணும். போட்டு அதிலிருந்து தான் வச்சு வரையணும். இப்போ இந்த கோடு வந்து இதில் நல்லா கரெக்டாக தெரியல, நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இப்போ அதிலிருந்து நாம் வந்து கேன்வாஸ், ஏன்னா கீழே தையல் அடிக்கிறதுக்குன்னு தையலுக்கு நம்மளாம் வெட்டுவோம் இல்லைங்க, கொஞ்சம் எப்படி இருந்தாலும் கீழே வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு தான் நம்ம அந்த கேன்வாஸ் வச்சு வரையணும். அப்போ அதுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த நேரம் ஒரு கோடு போட்டு அதிலிருந்து நம்ம இந்த வட்ட வட்டமாக வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் 2 கைக்கு 2 கேன்வாஸு ஒன்றா வச்சு நான் பின் பண்ணியிருக்கிறேன். ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை, ஏன் கம்மியாக வெட்டிட்டு, அதனால் நான் ஒரு 2 இன்ச்சாகவே எடுத்துருக்கிறேன். இப்போ அதை வந்து நம்ம கை கொஞ்சம் நல்லா அழுத்தி வரைஞ்சிக்கணும். வெட்டுறதுக்கு அப்போ தான் நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ இப்படி பின் பண்ணிட்டோம்னா தான் நம்ம வெட்டையில் கொஞ்சம் நகுந்துராது, அந்த வட்டங்க கரெக்டாக வரும் நம்மளுக்கு.
அவ்வளோதான், வரைஞ்சாச்சு. இனி வந்து நாம் வெட்டிக்கலாம். இதையே வெட்டுறது நிதானமாக மெதுவாக தான் வெட்டணும். இப்போ பின் பண்ணியிருக்கிறனால நம்மளுக்கு ஆடி வராது. இந்த சின்ன கத்திரி பெரிய கத்திரியில் வெட்டுற மாதிரி இருந்தாலும் வெட்டிக்கலாம். நான் கொஞ்சம் வீடியோ இந்த இடத்துல கொஞ்சம் வேகமாக வச்சுருக்கிறேன், அதனால் உங்களுக்கு ரொம்ப வேகமாக வெட்டுற மாதிரி தெரியும். ஆனால் நாம் வெட்டுறது ரொம்ப மெதுவாக பார்த்து தான் வெட்டணும். இல்லாட்டி நம்ம அந்த ரவுண்டு போட்டதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ளே போன மாதிரி போயிடும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக கை டிசைனும் வெட்டியாச்சு. இனி வந்து அயர்ன் பண்ணிக்கலாம். லைனிங்கில் கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் கட் மார்க் போட்டிருக்கிறோம் பாருங்க, அந்த சென்ட்ரு பகுதியில் இப்படி கேன்வாஸை வச்சு நல்லா அயன் பாக்ஸை நல்லா சூடுபடுத்தி தான் தேய்க்கணும். இப்போ நல்லா நல்லா ஒட்டிக்கி. இப்போ கழுத்து பகுதிக்கு லைனிங்கில் வச்சு இதை தேய்ச்சாச்சு. இனி கை பகுதிக்கும் இதே மாதிரி வச்சு தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சிட்டோம்னா நல்லா ஒட்டிக்கி. இதை வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம தையல் மிஷினில் தைக்கணும். இப்போ வெட்டுற வேலை தேய்க்கிற வேலை கழுத்துக்கு முடிஞ்சுது. இனி கைக்கு அதே மாதிரி கை விரித்து போட்டு ஒவ்வொரு கைக்குமே அந்த நான் வெட்டி வச்சுருக்கிற கேன்வாஸை கரெக்டாக வச்சு கீழே தையல் அடிக்கணுமில்லங்க, அதுக்கு ஒரு அரை இன்ச் அளவு விட்டுறணும். விட்டுட்டு தான் வைக்கணும். ஏன்னா அந்த கேன்வாஸ் ஓரத்துலேயே தையல் அடித்து அதுக்கு போக மறுபடியும் நம்ம துணி விட்டு வெட்டுவோம்ல, அதுக்கு அடுத்த கையும் வச்சு தேய்ச்சிக்கலாம். அயன் பாக்ஸ் மட்டும் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த கேன்வாஸு நல்லா ஒட்டுது. இல்லாட்டி நம்ம பின்னாடியே கேன்வாஸ் வரும், அயன் பாக்ஸ் பின்னாடியே. இப்போ பாருங்கள், நீட்டாக இதெல்லாம் தேய்ச்சாச்சு. இனி வந்து நாம் வந்து கை பாருங்கள், கை பார்டருக்கு மேலே நான் சேலை கிளாத் எடுத்து வச்சு அடிச்சிருக்கிறேன், ரெண்டு கலராக இருக்கட்டும் அப்படின்னு. இப்போ இதில் வச்சு நான் மெயின் கிளாத்தில் நம்ம ஏற்கனவே தேய்ச்சி வச்சுருக்கிறோமில்லங்க, அதை வச்சு நாம் அடிச்சுக்கணும். இப்போ அந்த லைனிங்கையும் அந்த மெயின் கிளாத்தையும் வச்சு பெரிய தையல் வச்சு ஒரு தையல் ஓட்டிக்கணும். ஏன்னா நம்ம அந்த வளை வளைவாக தையல் அடிக்கையில் நம்மளுக்கு துணி ஆடி ஆடி வர்ற மாதிரி நகர்ற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு எந்த அளவுக்கு பார்டரில் தேவையோ அந்த அளவு கரெக்டாக லைனிங் மேலே வச்சு இப்படி பெரிய தையல் வச்சு ஓட்டிக்கணும். ஆடாது இருக்குது நம்ம வளைவில் தையல் ஓட்டுறதுக்கு. இது ரஃப்பாக இப்படி ஒரு தையல் ஓட்டிட்டோம்னா இதை கடைசியில் நம்ம பிரித்து விட்டுக்கலாம். அந்த ஓட்டுற தையல் நம்ம திருப்பியில் டிசைன் திருப்பியில் பிரித்து விட்டுக்கலாம். அதுக்கு தான் பெரிய தையலாக வச்சுக்கிறோம். வச்சு இது வந்து ரஃப் தையல் இப்படி ஓட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இனி நாம் டிசைன் அடிக்கையில் நம்மளுக்கு துணி நகராது, மெயின் கிளாத் உள்ளே நகராது, லைனிங்கும் நகராது. இப்போ நாம் மெதுவாக அந்த கேன்வாஸில் படாத அந்த கேன்வாஸ் ஓரத்துலேயே தையல் அடிக்கணும். ஆனால் கேன்வாஸில் படக்கூடாது. அது ஒட்டியே நம்ம போடுற தையல் கரெக்டாக அது ஒட்டியே வரணும். கார்னர் வந்தால் நிறுத்தி நிறுத்தி ஊசி நிறுத்தி வச்சு துணி நம்ம சௌரி நம்ம அதோட பக்கத்துக்கு திருப்பணும். இந்த இடம் வந்தால் ஊசி நிறுத்தி மறுபடியும் இப்படி துணி திருப்பிக்கலாம்.
இப்படி ஒரே மாதிரி பாருங்கள், அந்த கார்னர் வந்துச்சுன்னா அப்படி நிறுத்திக்கலாம். நிறுத்தி நிறுத்தி இப்படியே நாம் தைக்கணும். மெதுவாக தான், ஏன்னா வந்து நம்மளுக்கு கேன்வாஸில் படக்கூடாது தையல். ஆனால் கேன்வாஸு கீழே தான். இப்போ இதே மாதிரி ரெண்டு இதையும் அடிச்சுக்கலாம். இப்போ அடித்தாச்சுங்க. இனி வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறது கரெக்டாக அந்த தையல் அடிச்சிருக்கிறோமில்லங்க, அந்த தையலுக்கு கீழே 1/4 இன்ச்சு விட்டு கேன்வாஸ் ஓரத்தில் தையல் அடிச்சிருக்கிறோம். அந்த தையலை விட்டு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்குள்ளே தான், 1/4 இன்ச்சுக்கு உள்ளே இருந்துட்டாலும் பரவாயில்ல, மேலே இருக்கக்கூடாது. ஆனால் ரொம்ப கம்மியாக மடிச்சிடக்கூடாது, அந்த ஓரம் தையல் பிரிஞ்சிரு. அதுக்காக கரெக்டாக 1/4 இன்ச் அளவில் இப்படி விட்டுவிட்டு மெதுவாக அப்படியே வெட்டிக்கலாம். மெதுவாக தான் வெட்டணும். இப்போ பாருங்கள், அந்த கார்னர் பகுதிக்கெல்லாம் ஒரு கட் மார்க் போட்டால் தான் நம்மளுக்கு வளைவு திரும்புங்க. அதுக்கோசரம் நாம் இப்படி ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். அப்போ தான் துணி நாம் திருப்ப முடியும். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா தையல் நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ நான் கேன்வாஸில் லைனிங்கில் வச்சு ஒரு தையல் ஓட்டினேன். இப்போ இப்படி கை வச்சு நம்ம அந்த வளைவுகளை கரெக்டாக திருப்பிக்கணும். கரெக்டாக விரலை கரெக்டாக அதில் வச்சு வச்சு திருப்பினோம்னா நம்மளுக்கு அந்த ரவுண்டு கரெக்டாக வந்துடும். ஏற்கனவே நான் மெயின் கிளாத்தும் லைனிங் வச்சு அடித்த ரஃப் தையல் பிரிச்சுட்டு லைனிங்கில் அந்த கேன்வாஸ் வச்சு ஒரு ரஃப் தையல் ஓட்டிவிட்டேன். ஏன்னா அது நம்ம உள்பகுதிக்கு போகிறது தானேன்னு அப்படி ஓட்டி விட்ருக்குறேன். இப்போ பாருங்கள், ஸ்லீவ் டிசைன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு கையும் அதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு கைக்கு நான் சீலையோட பார்டரும் சீலையிலிருந்து வெட்டின பச்சை கலரையும் வச்சு, சீலை வந்து அந்த கலருங்கிறனால அதை வச்சு ஜாயின் பண்ணி கைக்கு ரெண்டு கலராக இது பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஸ்லீவ் டிசைன் ரெடி. வளைவுக அழகாக சூப்பராக வந்துருச்சு நம்மளுக்கு. இனி வந்து நெக் டிசைன் அதே மாதிரி தான். மெயின் கிளாத்தில் நம்ம லைனிங் வச்சு சென்ட்ரு பகுதியில் நெடுக ஒரு ரஃப் தையல் ஓட்டிட்டு தான் நாம் இந்த வளைவு ஓட்டணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வரும் ஷோல்ட்ரு பகுதி. கரெக்டாக நம்ம லைனிங்லேயும் மெயின் கிளாத்லேயும் சென்ட்ரு பகுதி சரி பகுதி பிடிச்சி அந்த இடத்துல நம்ம பாருங்க ரஃப் தையல் ஓட்டியிருக்கிறோம் பாருங்க நெடுகம். அப்படி ஓட்டினா மட்டும்தான் துணியாடாத நம்மளுக்கு வளைவுகளுக்கு கரெக்டாக நிற்கி. இப்போ இது நம்ம இந்த வளைவு போட்டதுலேயே நம்ம தைச்சிட்டு வரோம். ஏகம் பாருங்க, ஏகம் தைச்சாச்சு. இனி வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம 1/4 இன்ச் அளவு விட்டு கட் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக கார்னர் வந்தால் வந்தால் நிறுத்தி நிறுத்தி அப்படியே மெதுவாக இது பண்ணிக்கணும். இப்போ ரஃப் தையல் ஓட்டி இருக்கிற முழங்க இந்த இடம், இது நம்ம வந்து இதெல்லாம் வெட்டி விட்டு அதை பிரிச்சுக்கணும். மெயின் கிளாத்து நல்ல கடை பக்கம் நாம் அந்த லைனிங் வச்சு அடிச்சிருக்கிறோம். இப்போ திருப்பியில் இந்த லைனிங்கு நம்மளுக்கு உள்ளே போயிடும், கேன்வாஸு லைனிங்கு. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு அறுக்காத்து போட்டுக்கலாங்க. சென்டரில் போட்டுட்டு அந்த வளைவுகள்லேயும் நம்ம கட் மார்க் கொடுக்கணும். ஏன்னா இதில் வந்து கேன்வாஸ் மேலே நம்ம தையல் ஓட்டி இருக்கிறோம். அப்போ அந்த வளைவுகளுக்கு நம்ம கட் மார்க் கொடுத்தோம்னா மட்டும்தான் அர்க்காத்து பண்ணோம்னா வளைவுகள் நம்மளுக்கு நல்லா திரும்பி கொடுக்கும். கைக்கு வந்து அப்படி இல்லை, நம்ம கேன்வாஸ் ஓரத்தில் தையல் அடித்தோம், இது கேன்வாஸ் மேலேயே அடிச்சிருக்கிறோம். அப்போ இப்படி நம்ம அர்க்காத்து பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த வளைவுகள் கரெக்டாக நம்மளுக்கு திரும்பி கொடுக்கும். இல்லாட்டி பொட பொடன்னு உள்ளுக்குள்ளே அது ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி ஏக அர்க்காத்து. இப்போ அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து நம்ம எக்ஸ்ட்ரா தையல் அடிச்சிருக்கிறோம்லங்க, அந்த பெரிய தையல் அதை வந்து எடுத்துட்டு நம்ம துணியை திருப்பிக்கலாம். அவ்வளோதான். இனி வந்து நாம் கரெக்டாக அந்த வளைவுகள்லாம் இப்படி எடுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஈஸியாக நாம் ஸ்கேலப் டிசைனு கட் பண்ணி தைச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், எல்லாமே நீட்டாக சூப்பராக நம்ம திருப்பியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக கழுத்து மாடலும் வந்துருச்சு. இறக்கமாக வேணுங்கிறவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி கீழே இறக்க இன்னொரு இன்ச்சு சேர்த்தே வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.